அன்பார்ந்த இறை மக்களே, இந்த காலை தியான வழிபாட்டிற்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் மூவரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் நாம் இந்த தவக்காலத்தில் 40 நாட்களும் காலை தியான வழிபாட்டிலே உபவாசத்தோடு, ஜெபத்தோடு, பொருத்தனையோடு நாம் கலந்து கொள்ள திட்டமிட்டிருக்கிறோம். இந்த திட்டத்தை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இன்றைய நாள் சாம்பல் புதன் கிழமையாக இருப்பதினால் இன்றைய நாள் தொடங்கி தொடர்ந்து இந்த தவக்காலம் முழுவதும் 40 நாட்களும் காலையில் ஒவ்வொரு நாளும் 6 முதல் 6:30 மணி வரை நம்முடைய ஆலயத்திலே காலை தியான வழிபாடு நடைபெறும். நீங்கள் எல்லாரும் அதிலே பங்கு பெற்று இறையாசியை பெற்று செல்ல உங்களை அன்போடு கூட நாம் அழைக்கிறோம். கடவுள் நம்முடைய ஜெபத்தை, பொருத்தனையை, நோக்கத்தை அறிந்து நம் வாழ்வில் நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து அதனை நிறைவேற்றி தருவாராக. ஆமேன். இந்த ஆண்டிலே நாம் 40 நாட்களும் 40 தலைவர்களை குறித்து சிந்திக்கலாம் என்று எண்ணி 40 தலைவர்களை குறித்து நாம் இந்த தவக்காலத்திலே 40 நாட்களும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். நம்முடைய ஆலயத்தில் நாங்கள் பொறுப்பேற்ற பிற்பாடு முதலாம் ஆண்டில் லூக்கா நற்செய்தி நூலில் சிலுவை பற்றிய பார்வை என்கின்ற செம்பொருளிலே 40 நாட்களும் நாம் சிந்தித்தோம். அதற்கு அடுத்த ஆண்டு இரண்டாம் ஆண்டு சிறிய தீர்க்கதரிசிகள் புத்தகங்கள் என்று சொல்லி 40 நாட்கள் அந்த சிறிய தீர்க்கதரிசிகளின் புத்தகங்களிலே நாம் சிலுவை பற்றிய பார்வையை நாம் சிந்தித்தோம். இந்த ஆண்டு 40 நாளும் 40 தலைவர்கள், அதிலும் திருமறையில் அவ்வளவாக கண்டுகொள்ளப்படாத இரண்டாம் கட்ட தலைவர்களை நாம் தெரிந்தெடுத்து அவர்களை குறித்து சிந்தித்து ஆழமான கருத்துக்களை பெற்று நம்முடைய தலைமைத்துவ பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள இருக்கிறோம். இந்த நாளில் நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் திருமறையில் முதல் முதலில் தோன்றிய ஒரு மாமனிதர்.
ஆதாம் பற்றி தான் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த முதல் நாளில் நாம் ஆதாமை பற்றியும் அவருடைய தலைமைத்துவத்தை பற்றியும், நிறைவு நாளில் கிறிஸ்து என்கிற இரண்டாம் ஆதாமை பற்றியும் அவருடைய தலைமைத்துவ பண்புகளை பற்றியும் நாம் சிந்தித்து இந்த தவக்காலத்தை நாம் நிறைவு செய்யலாம். முதலில் ஆதாம் என்கின்ற தலைவரை குறித்து நாம் சிந்திப்போம். ஆதாம் என்கின்ற பெயரின் பொருள் மனிதர் என்பதாகும். அதாமா என்பது எபிரேய மூலச்சொல். அதாமா என்றால் மண், நிலம் என்பதாகும். ஆதாம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டதால், அதாமா என்கின்ற அந்த மூலப்பொருளில் இருந்து எடுக்கப்பட்டதால் அவருக்கு ஆதாம் என்று பெயர் சூட்டப்படுகிறது. இவரை ஒரு மனிதர் என்று நாம் பொருள் கொள்வதை விட ஒட்டுமொத்த மனுக்குலத்தின் கூட்டு பிரதிநிதி இந்த ஆதாம் என்று நாம் பொருள் கொள்வது சிறப்பாக இருக்கும். Adam symbolizes universal humanity என்று இறையியலாளர்கள் சொல்லுகிறார்கள். Adam symbolizes the universal humanity. ஆதாம் கடவுளின் கரத்தின் கிரியையாக திருமறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். மற்ற படைப்புகளையெல்லாம் கடவுள் வார்த்தையால் சொல்ல அவையெல்லாம் உருவாயிற்று. ஆனால் ஆதாமை மண்ணிலிருந்து எடுத்து பிசைந்து அவரை தன் கரத்தின் கிரியையாக அவர் உருவாக்கியிருக்கிறார். அத்தகைய ஒரு சிறப்பு ஆதாமுக்கே உரியதாகும். இவருடைய தலைமைத்துவ பண்புகள் சிறப்பாக இருப்பினும் இவரிடத்தில் ஒரு மிகப்பெரிய குறை ஒன்று காணப்பட்டது. அது என்னவென்றால் கீழ்ப்படியாமை. இந்த கீழ்ப்படியாமையினால் ஆதாம் ஒட்டுமொத்த மனுக்குலத்திற்கும் உலகத்திற்கும் அவர் வாழ்வை அல்ல, மாறாக அவர் அழிவை தேடி தந்துவிட்டார் என்று இறையியல் ஆசிரியர்கள் விளக்குகிறார்கள். அவருடைய அந்த ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமை இயற்கையையும் மனுக்குலத்தையும் உலகத்தையும் பாதித்து விட்டது. மரணம் அவர் வழியாக இந்த உலகுக்கு வந்துவிட்டது என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆதாமின் தலைமைத்துவ பண்புகளை குறித்து மூன்று குறிப்புகளை குறித்து வைத்திருக்கிறேன்.
ஒன்று, டிவைன் பொட்டன்ஷியல் இன் ஹியூமன், மனிதனுள் கடவுளின் ஆற்றல், டிவைன் பொட்டன்ஷியல் இன் ஹியூமன். இந்த ஆதாம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டார். ஆனால் அவருக்குள் இருப்பது கடவுளின் மூச்சு. கடவுள் ஆதியாகமம் 2ஆம் அத்தியாயத்திலே நாம் பார்க்கிறோம், 7ஆம் வாக்கியத்தில், அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசியில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான். அவர் மண்பாண்டம்தான், ஆனால் அந்த மண்ணுக்குள் கடவுளின் ஆவி, உயிர் மூச்சு இருக்கிறது. ஆகவே மனிதனுக்குள் தெய்வீகத்தன்மை உண்டு என்பதை ஆதாம் நமக்கு எடுத்துக்காட்டாக அவர் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவரிடத்தில் பகுத்தறியும் ஆற்றல் இருந்தது என்று சொல்கிறார்கள். He has a reasoning capacity. இந்த Reasoning capacity எப்படி இவருக்குள் வந்தது? ஆதியாகமம் 1ஆம் அத்தியாயம் 26ஆம் வாக்கியத்திலே நாம் பார்க்கிற போது, அப்போது கடவுள் மானிடரை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியானால் கடவுளின் சாயலில் கடவுளின் உருவில் அவர்கள் இருப்பதால் கடவுளைப் போலவே நன்மை தீமை எது என்று அறியத்தக்க ஆற்றல் அவர்களுக்குள் இருந்தது என்று சொல்கிறார்கள். எடுத்துக்காட்டாக, கடவுள் மனிதரையும் விலங்குகளையும் படைத்துவிட்ட பிற்பாடு 2ஆம் அத்தியாயத்திலே 19ஆம் வாக்கியத்தில் இப்படி இருக்கிறது. ஆண்டவராகிய கடவுள் மண்ணிலிருந்து எல்லா காட்டு விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உருவாக்கி அவற்றிற்கு மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்க்க அவற்றை அவனிடம் கொண்டு வந்தார். உயிருள்ள ஒவ்வொன்றிற்கும் அவன் என்ன பெயரிட்டானோ அதுவே அதன் பெயராயிற்று. அப்படியானால் சிந்தித்து பாருங்கள், ஆதாம் எப்படி பெயரிடுவான் என்று பார்க்கும்படி கடவுள் மண்ணின் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் கொண்டு வந்தார் என்று இருக்கிறது. அப்படியானால் ஆதாம் அந்த அளவுக்கு பெயர் சூட்டும் அளவுக்கும் அந்த மிருகங்கள் அவற்றின் தன்மைகளை எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் அவர் பெயர் வைப்பதற்கு அவர் தகுதி உடையவராக இருந்தார். He has a capacity of naming என்று சொல்கிறார்கள். இந்த பெயர் சூட்டும் இந்த பொட்டன்ஷியல் ஆற்றல் இருக்கிறதே, அது கடவுளுக்கு உரியது.
இந்த பெயர் சூட்டும் ஆற்றலை ஆதாம் பிரதிபலிக்கிறார். ஆகவே அவரிடத்தில் தெய்வீக தன்மை இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். He reflects the capacity of God's nature by naming the animals of the land and of the sky and of the water என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஆதாம் கடவுளோடு உறவில் இருந்தார். ஏன்னா அந்த திருமறை வாக்கியம் அப்படித்தான் இருக்கிறது. 3ஆம் அத்தியாயத்திலே நாம் பார்க்கிற போது கடவுள் மாலை நேரத்தில் உலாவிக் கொண்டு வந்தார். ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய் என்று கூப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, இந்த 2ஆம் அத்தியாயம் 19ஆம் வாக்கியத்திலும் சரி, 22, 23 சரி, ஆதாம் எலும்பிலிருந்து ஏவாளை எடுத்து அதை கொண்டு வந்து ஆதாமிடம்தான் காட்டுகிறார். இது யார் உனக்கு தெரிகிறதா என்று எல்லாம் கேட்கிறார். அப்படி கடவுளோடு ஒரு உறவில் இருந்தவர். The relationship between the creator and the creation, அந்த உறவில் அவர் மகிழ்ந்து திளைத்திருந்தார். கடவுளுடைய சாயலிலும் கடவுளுடைய உருவிலும் படைக்கப்பட்டதால் கடவுளோடு வாழுகின்ற அந்த தெய்வீக ஆற்றலை பெற்றிருந்தார் ஆதாம் என்று சொல்லுகிறார்கள். ஏதோ ஆதாமுக்கு மட்டும்தான் இந்த ஆற்றல் இருக்கிறது, இந்த உறவு இருக்கிறது, இந்த திறமை, இந்த பொட்டன்ஷியல் இருக்கிறது என்று நாம் நினைக்கக்கூடாது. நம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய சாயலிலும் உருவிலும் படைக்கப்பட்டிருக்கிறோம். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆண்டவர் வாழ்கிறார். இதை உணர்ந்து கொள்வதுதான் ஒரு சிறந்த தலைவருடைய பண்பாக இருக்கும். எவர் ஒருவர் கடவுளின் சாயலை இந்த உலக வாழ்வில் அனுதினமும் வெளிப்படுத்துகிறாரோ அவர்கள் எல்லாம் ஆதாமை போன்றவர்கள். எவரெல்லாம் இறைவனோடு உறவில் இருக்கிறாரோ அவர்கள் எல்லாம் ஆதாமை போன்றவர்கள். யாரெல்லாம் இந்த இயற்கையோடு நல்ல உறவில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆதாமை போல் தெய்வீக ஆற்றல் உடையவர்களாக இருப்பார்கள். இரண்டாவதாக ஸ்டூவர்ட்ஷிப் என்று நான் குறித்து வைத்திருக்கிறேன், பணியாழ்த்துவம். இந்த ஸ்டூவர்ட்ஷிப் என்ன? இங்கே ஆதாமை நிலத்தை பண்படுத்தவும் நிலத்தை பாதுகாக்கவும் ஆண்டவர் அந்த ஏதேன் தோட்டத்தில் கொண்டு வந்து வைக்கிறார். ஆதியாகமம் 2ஆம் அத்தியாயம் 15ஆம் வாக்கியம் அப்படித்தான் இருக்கிறது. ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை அங்கு கொண்டு வந்து குடியிருக்கச் செய்தார்.
நம்முடைய குடியிருப்புகளை நாமே தெரிந்தெடுத்து கொள்ளுகிறோம். இந்த ஊர், இந்த இடம் எனக்கு செட் ஆகலைங்க, இந்த வீடு எனக்கு செட் ஆகலை, வேறு வீட்டில் போய் நான் தங்க போகிறேன், வாழ போகிறேன், இந்த வீடை விற்றுட்டேன், அடுத்த வீட்டில் போய் நான் அடுத்த வீடு வாங்கி நான் அங்கே போய் வாழ போகிறேன் அப்படின்னு நாம் சொல்லலாம். ஆனால் இங்கே திருமறை வாக்கியம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய கடவுள் ஏதேன் தோட்டத்தை பாதுகாக்கவும் பண்படுத்தவும் மனிதனை அங்கு கொண்டு வந்து குடியிருக்கச் செய்தார் என்று இருக்கிறது. கடவுள் இந்த பணியாள்துவத்தை ஆதாமுக்கு கொடுக்கிறார். நான் படைத்திருக்கிற இந்த நிலத்தை, மரங்களை, விலங்கினங்களை, பறவைகளை நீதான் பண்படுத்த வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த கரிசனையை அவருக்கு பணியாக கொடுக்கிறார். ஆதாமும் அதனை சிறப்புடன் செய்கிறார். ஏன்னா இதுக்கெல்லாம் பெயரிடு என்று சொல்லுகிற போது ஆதாம் சிறப்பாக அதற்கு பெயரிடுகிறார். அது மட்டுமல்ல, ஏவாளை கொண்டு வந்து காட்டுகிறார். அவளுக்கு ஏவாள் என்று ஆதாம் தான் பெயர் வைக்கிறார். அவருடைய Reasoning capacity பாருங்கள். கடவுள் ஆதாமுக்கு நல்ல தூக்கத்தை வர வச்சிட்டாரு. தூக்கத்தை வர வச்சு அந்த விலா எலும்பை எடுத்து அதிலிருந்து ஒரு பெண்ணை உருவாக்கி கொண்டு வந்து காட்டுகிறார். ஆதாமுக்கு தெரியாது இது யார், எப்படி வந்தது, கடவுளுடைய படைப்பா என்பதெல்லாம் தெரியாது. ஆனாலும் அவர் மிகச் சரியாக சொல்லுகிறார், இதோ இவளே என் எலும்பில் எலும்பும் என் சதையின் சதையும் ஆனவள், ஆணிடமிருந்து எடுக்கப்பட்டதால் இவள் பெண் என்று அழைக்கப்படுவாள். The Reasoning capacity of Adam. அது மட்டுமல்ல, அவர் அந்த பெண்ணோடு இணைந்து வாழ்ந்த இணக்கமான வாழ்வு. கடவுள் இந்த துணையை எனக்கு கொடுத்திருக்கிறார், ஆகவே நான் அவரோடு இணக்கமாக வாழ்வேன். முதலில் அவருக்கு திருமணமானது இந்த இயற்கையோடு தான். ஏன்னா முதல்ல அங்கே சாமி அப்படி தான் சொல்கிறாரு. பண்படுத்தவும் பாதுகாக்கவும் மனிதனை அங்கே குடியிருக்கும்படி செய்தார். முதல் கல்யாணம் ஆதாமுக்கு மண்ணோடும் அந்த இயற்கையோடும் தான். இரண்டாம் கல்யாணம் தான் இங்கே அவரை போன்று ஒரு மனித குலத்திற்கு, ஒரு மனிதரோடு அவருக்கு திருமணம் நடைபெறுகிறது. இந்த திருமணத்தை ஆண்டவர் நடத்தி வைக்கிறார். ஆதாம் இந்த மண்ணையும் மண்ணின் மீது இருக்கின்ற அனைத்தையும் தனது மனைவியையும் அவர் பண்படுத்தி பாதுகாத்தார் என்று இறையியல் ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள்.
அதை பராமரிக்க, அந்த தோட்டத்தை பாதுகாக்க. அது மட்டுமல்ல, கடவுள் ஒழுங்கினமாக இருந்த அந்த பூ உலகை, ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருந்த அந்த பூ உலகை இப்போது ஆதாமிடத்தில் கொடுத்து விட்டார். அவர் கடவுள் படைத்த அந்த அமைப்பை அப்படியே அவர் பாதுகாக்க வேண்டும். It was not in order before, but now it was made into order, and Adam was given a work to maintain the order in the universe. இந்த அமைப்பு மாறாதபடி ஆதாம் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த ஸ்டூவர்ட்ஷிப், அந்த பணியாழ்த்துவம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதை ஆதாம் சிறப்பாக செய்து முடித்தார் என்று சொல்லுகிறார்கள். நமக்கும் கடவுள் ஒவ்வொரு நிலையிலும் இந்த பணியாழ்த்துவத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒருவர் போதகராகவோ, ஒருவர் ஆசிரியராகவோ, ஒருவர் பொறியியலாளராகவோ, ஒருவர் கட்டடக் கலைஞராகவோ, ஒருவர் மருத்துவராகவோ, இப்படி பல்வேறு நிலைகளில் கடவுள் பணியாழ்த்துவத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த நிலைகளில் நாம் ஆதாமை போல் சிறப்பாக பணியாற்ற நாம் அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக ஃப்ரீடம் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று நான் குறித்திருக்கிறேன். ஆதாமை கடவுள் படைக்கின்ற போது அவரை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வைத்து ஒரு ரோபோட்டை போல படைக்கவில்லை. அந்த ரோபோட் அந்த மிஷினில் என்ன பதிவு செஞ்சுருக்கோ அதை தான் செய்யும், அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக செஞ்சிடாது. ஆனால் ஆதாம் அப்படி அல்ல. அவருக்கு ஃப்ரீவில் இருந்தது. பொம்மலாட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொம்மைகளுடைய கட்டுப்பாடு அந்த பொம்மலாட்டத்தை நடத்துகிற நபரிடம் இருக்கும். அவர் எந்த பக்கம் அசைக்கிறாரோ அந்த பக்கம்தான் அந்த பொம்மை ஆடும், கையை நீட்டும், காலை ஆட்டும். ஆனால் ஆதாம் அப்படி அல்ல. அவருக்கு ஃப்ரீடம், சுதந்திரம் இருந்தது. ஃப்ரீவில் என்று சொல்லுகிறார்களே, அவர் எதை தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதை தானே தீர்மானிக்கக்கூடிய அந்த ஃப்ரீவில், அதை ஆதாமுக்கு கடவுள் கொடுத்திருந்தார். சுதந்திரம் கொடுக்கப்பட்டதால் அவருக்கு பொறுப்புணர்ச்சியும் தரப்பட்டிருந்தது. சுதந்திரம் பொறுப்புணர்வுடன் செயல்படுத்த வேண்டும். இங்கேதான் ஆதாம் சற்று தவறி விடுகிறார்.
அவர் இந்த படைப்பின் எல்லாவற்றையும் அவர் அனுபவிக்கலாம். ஏன்னா சாமி சொல்லும்போது அப்படி தான் சொல்கிறாரு. மூன்றாவது வாக்கியத்தில், மூன்றாவது அத்தியாயத்தில், ஆண்டவராகிய கடவுள் உருவாக்கிய காட்டு விலங்குகளிலெல்லாம் பாம்பு மிகவும் சூழ்ச்சி மிக்கதாக இருந்தது. அது அந்த பெண்ணிடம், இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களிலிருந்தும் உண்ணக்கூடாது என்பது உண்மையா? அப்படின்னா என்ன? அதற்கு முன்னால் கடவுள் ஆதாமுக்கு எல்லா சுதந்திரமும் கொடுத்திருக்கிறார். இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் நீ பயன்படுத்தி கொள்ளலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற இந்த மரத்தின் கனியை மட்டும் நீ சாப்பிடக்கூடாது என்று சொல்லி வைத்திருந்தார். இதை சாப்பிடுவதும் சாப்பிடாமல் இருப்பதும் உன் கையில் இருக்கிறது என்றுதான் அதற்கான தீர்வையும் சொல்லி முடிப்பார். இதை சாப்பிடும் நாளில் நீ சாகவே சாவாய், இதை சாப்பிடாமல் இருந்தால் நீ வாழ்வாய் என்று காரியத்தையும் அதனுடைய விளைவையும் ஆதாமிடம் கொடுத்து விட்டார். ஆகவேதான் அந்த பழத்தை பறித்து சாப்பிடுகிற போது தூதரோ அல்லது அசிரியோ அல்லது கடவுளோ வந்து இதை நான் சாப்பிடக்கூடாது என்று சொன்னேனே என்று தடுக்கவில்லை. சுதந்திரமும் பொறுப்பும் பொறுப்புணர்வும் மனுக்குலத்திற்கு தரப்பட்டு விட்டது. நாம் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இங்கேதான் ஆதாம் சற்று நிலை தடுமாறி தன்னுடைய சுதந்திரத்தை பொறுப்பில்லாமல் செயல்படுத்தி விட்டார். இவருடைய செயலுக்கு வினைக்கான பலனை இவரே பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஃப்ரீவில். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை அறுத்தவன் திணை அறுப்பான் என்று நம்முடைய தமிழ்நாட்டில் மிக அழகான ஒரு பழமொழி இருக்கிறது. அந்த பரிதாபம், ஆதாம் கடவுளுடைய சொற்களை மீறி, கட்டளையை மீறி அந்த பழத்தை பறித்து அவர் சாப்பிடுகிறார். அந்த சுதந்திரத்தை அவர் பொறுப்புடன் செயல்படுத்தாததால் கீழ்ப்படியாமை வருகிறது, பாவம் இந்த உலகில் வருகிறது, மரணம் அவருக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இயற்கைக்கும், டு the entire universe என்று சொல்கிறார்கள். ஒட்டுமொத்த அண்ட சராசரங்களுக்கும் அழிவு வந்துவிட்டது. அப்படியானால் கீழ்ப்படியாமைத்தான் இந்த சுதந்திரத்தை கெடுத்து விட்டது. இந்த செயல் சுதந்திரத்தை பொறுப்பில்லாமல் செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. ரெண்டுமே ரொம்ப முக்கியம். Without responsibility freedom is danger.
Without freedom, responsibility is danger. இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து ஒன்றாக செல்ல வேண்டும், அல்லது தண்டவாளத்தைப் போல இரண்டும் ஒன்றாக இணைந்து செல்ல வேண்டும். அப்போதுதான் மனுக்குலத்தின் வாழ்வு நன்றாக சிறப்பாக இருக்கும். இந்த ஃப்ரீவில் டு சூஸ் அதை தவறாக இவர் செய்துவிட்டார். அதனுடைய விளைவு என்ன பாருங்கள். அவர் கடவுளிடமிருந்து பிரிந்து ஒளிந்து கொள்ளுகிறார் இல்லையா? நாம் 3ஆம் அத்தியாயத்தில் பார்க்கிற போது கடவுள் மாலை பொழுதிலே இவர்களை சந்திக்கும்படி வருகிறார். அப்போது ஆதாமே எங்கே இருக்கிறாய் என்று கேட்டபோது 3ஆம் அத்தியாயம் 8ஆம் வாக்கியம், மென் காற்று வீசிய போது தோட்டத்திலே ஆண்டவராகிய கடவுள் உலாவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன்னிலையில் இருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர். அது முதல் கடவுளும் அவரும் நேரடியாக உறவில் இருந்தார்கள். முகம் பார்த்து முகம் பேசுவார்கள், மகிழ்வார்கள். ஆதாம் என்ன பெயரிடுகிறார் என்று சொல்லி கடவுள் பார்த்து மகிழ்ந்திருந்த காலம் போய் இப்போது கடவுளை விட்டு பிரிந்து ஒளிந்து கொள்ளுகின்ற ஒரு நிலை அவருக்கு வந்துவிட்டது. நம்முடைய வாழ்விலும் நாம் தலைவர்களாக இருக்கின்ற போது நமக்கு தரப்பட்டிருக்கிற சுதந்திரத்தை பொறுப்புடன் நாம் செயலாற்ற வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் கடவுளிடமிருந்து பிரிக்கப்பட்டு போய்விடுவோம். அது மட்டும் இல்லை, கடவுளை விட்டு பிரிந்தார், ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பப்படுகிறார். சாமி சொல்லி அனுப்புகிறாரு, நீ நிலத்தில் உழுது உன் நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்த உழுவாய், ஆனால் அது உனக்கு பலனை தராது, முள்ளையும் குறுக்கையும் தான் கொடுக்கும் என்று சொல்லுகிறார். Suffering entered into his life இல்லையா? Sin separates us from God. Sin brings sufferings என்று இறையியல் ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த பாவத்தின் விளைவு மரணம். இப்படி தனக்கு ஆண்டவர் தந்த பொறுப்பை, சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி விட்டதால் அந்த பரிதாபம், ஆதாம் சிறந்த தலைவர்கள் பட்டியலில் இடம் பெறாமல் போய்விடுகிறார். அவர் சிறந்த தலைவர், ஆனால் ஒட்டுமொத்த மனுக்குலத்திற்கும் உலகத்திற்கும் பாவத்தை கொண்டு வந்து விட்டார், சாபத்தை கொண்டு வந்து விட்டார், இறப்பை கொண்டு வந்து விட்டார் என்று அவரை குறித்து சொல்லுகிறார்கள்.
கடவுளோடும் இயற்கையோடும் இருந்த அந்த பீஸ்ஃபுல் லைஃப், ஹார்மனி லைஃப் இந்த ஒரு செயலால் அற்றுப்போனது, கெட்டுப்போனது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, பல நேரங்களில் கடவுள் நம்மை பல்வேறு நிலைகளில் பொறுப்பாளர்களாக, தலைவர்களாக வைத்திருக்கிற போது நம்முடைய தெரிவு எப்படி இருக்கிறது என்பதை சிந்தித்து தெரிவு செய்ய வேண்டும். சில ஆட்டோலலாம் எழுதியிருக்கோம், உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை நம்ம கையில். நாம் காரியங்களை தெரிவு செய்து பொறுப்புடன் அதை செய்கிற போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதிலே எள்ளளவும் சந்தேகம் இல்லை. நாம் கடவுள் தந்திருக்கின்ற வாய்ப்புகளை சுதந்திரத்தோடும் பொறுப்புணர்வோடும் செய்ய இந்த தவக்காலத்தில் நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படி செய்கிற போது ஆண்டவர் நம்மை தன்னுடைய உறவில் இணைத்து கொள்ளுவார். ஆண்டவர் தம்முடைய ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார். இந்த சிந்தனைகளோடு இந்த தவக்காலத்தையும் இந்த நாளையும் நாம் துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.